வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025 கூத்தாடிப்பட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில யாழ்ப்பாணத்தில் சமீபத்தில் ஒரு அணையா விளக்கு தீபம் என்று சொல்லி ஒன்று அடித்துடைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக குமரப்பா புலேந்திரனுடைய நினைவு தூவியும் அடித்துடைக்கப்பட்டிருக்கிறது. யார் செய்த என்று தெரியல, அது ஒரு செய்தி. அடுத்ததாக தென்னிலங்கையில பாதாள உலக குழுவினரிடம் இருந்து சமீபத்தில் ஒரு 30 கிட்ட கை தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருந்தது. திரும்ப இப்ப என்ன மாதிரி என்று சொன்னால், உள்ளுக்கு இருக்கிற ஜெயிலுக்கு இருக்கிற பயங்கரவாதிகள்கிட்ட, இந்த பாதாள உலக பயங்கரவாதிகள்கிட்ட இருந்து 29 கை தொலைபேசிகள் உள்ளுக்கு பரிவர்த்தனையிலே இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைக்கு அந்த அளவு கை தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டு குற்றப்புலனாய்வு துறையினரிடம் கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அடுத்ததாக அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவர்கள் அடுத்த வர்ற 12ஆம் தேதி பிரான்சில் ஒரு ஒன்று கூடலை தொடங்குறதுக்கு இருக்கிறதாக அவர் தன்னுடைய முகநூலில் பதிவிட்டிருக்கிறார். இந்த செய்தியை இன்றைய பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலில் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டமாக பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்ப்போம். இப்போ சமீபத்தில் சில நாட்களாக உங்களுக்கு தெரியும், செம்மணி எலும்பு கூடுகளுக்கு ஒரு எதிர்ப்பை தெரிவித்து இல்லை சர்வதேசம் வரைக்கும் அந்த செய்தியை கொண்டு போறதுக்காகவும் அந்த எலும்புக்கூடுகளை பற்றின விசாரணை நீதிமன்றங்களில் விசாரிக்கப்பட்டு நீதி வேணுமென்றதுக்காகவும் ஒரு போராட்டமும் ஒரு மக்கள் போராட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அதில் அணையா விளக்கு போராட்டம் என்று சொல்லி ஒரு முகவரியோடு அதில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அதில் நிறைய ஜனங்கள் பங்கெடுத்து கொண்டிருந்ததும் உண்டு. அந்த போராட்டத்தை நினைவு கூறும் முகமாக ஒரு நினைவு தூவி அதில் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த நினைவு தூவியை இப்போ சமீபத்தில் 2-3 தினங்களுக்கு முன்னம் யாரோ விஷமிகள் அதை அடிச்சு உடைச்சு போட்டு போயிருக்கணும். இது எப்படி நடந்திருக்கும் என்று சொன்னால், அங்கே உள்ள அரசியல் கட்சிகள்லாம் இதில் பின்னணியில் இருக்கும். இதில் அது என்பிபி கட்சியினுடைய எம்பி மேரா இருந்தால் கூடி பரவாயில்லை, அவர்களும் தமிழர்களாக இருக்கிறபடியால் tamil அரசியல்வாதிகள் தான் இதில் செய்திருப்பினும். இது இராணுவம் கூடி செய்ய விரும்பாத முடியாத சில விஷயங்களை இந்த tamil அரசியல் கட்சிகளுடைய செய்யுது. இந்த குமரப்பா புலேந்திரனுடைய நினைவு தூவி நீண்ட நாட்களாக இருக்கிறதும் தென்மராட்சியிலே இருக்க நினைக்கிறேன், சாவகச்சேரி அல்லது யாழ்ப்பாணத்துக்கு இடப்பட்ட இடத்துல தான் இங்கே ஒரு இடத்துல வைக்கப்பட்டிருந்தது. அந்த நினைவு தூவியும் இரவோட இரவாக அடிச்சுடைச்சி போட்டு போயிட்டனும். இப்போ ஒரு வயது போனவருடைய காணி அதுன்னு சொல்லி அந்த காணியை தான் விற்கிறதுக்கு இருக்கிறபடியா அந்த தூவியை உடைச்சு நாங்கள் என்று அவர் சொல்றார். அதுக்கு ஒரு பின்னணி இல்லாமலுக்கு நடந்திருக்கவே முடியாது. இவ்வளவு நாளாக இருந்தது. அதுவும் ஒரு சாதாரணமான ஒரு நினைவு தூவி இல்லை, ஒரு குமரப்பா புலேந்திரனுடைய விடுதலை புலிகளுடைய நினைவு தூவி என்று சொல்லியே அதை உடைக்கிறதுக்கு அந்த காணிக்காரர் முயற்சி இருந்தாலும் அதை உடைக்கிறதுக்கு வந்தவர்கள் அல்லது ஒரு மெஷின் ஒரு இயந்திரத்தை கொண்டு வந்து தான் உடைச்சிருப்பினும். அந்த இயந்திரக்காரர் கூடி யோசிச்சிருப்பினும் இதுல கை வச்சா பிரச்சனை பெறுமான்னு தெரிஞ்சு கொண்டுதான் இதை செய்திருக்கணும். ஆனபடியால் இப்படியான ஒரு கீழ்த்தரமான அரசியலை நோக்கி tamil மக்கள் போயினமோ என்ற ஒரு அச்சம் உண்டு எல்லாருக்கும் எழும்புற மாதிரி எனக்கு விளம்புது. செம்மணியில இந்த புத ஊழியர்களை பற்றி போராட்டம் நடத்துறதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் உண்டா நின்று ஒரு ஒரு பக்கத்துல நின்று குரல் கொடுத்தோண்டு இருக்கணும். பிறகு பார்த்தா சர்வதேசம் வரைக்கும் அதை கொண்டு போகணும்னு சொல்லிடணும். இங்கே பாராளுமன்றத்தில் கதைக்கணும்னு சொல்லிடணும். கதைக்கணும்னு சொல்லி போட்டு அது இந்த ஞாபகமாக இருக்கிற நினைவு தூபியே அடிச்சுடைக்கிறோன்னு சொன்னா இந்த மாதிரியான ஒரு ஆட்களாக இருப்பினோம். இதை யாருக்கு போய் சொல்றோன்னு தெரியல. கீழ்த்தரமான அரசியலாக போட்டி அரசியலாக போய்கொண்டிருக்கிறது என்று சொல்றதை தவிர வேறு எதையுமே சொல்ல முடியாது. நியாயப்படுத்துறதுக்கும் ஒரு வழியும் இல்லை இங்கே. அடுத்த செய்தி, தென்னிலங்கையில அரசாங்கத்துக்கு சரியான நெருக்கடி எல்லா பக்கத்தாலே. பாதாள உலக குழுக்கினரை கட்டுப்படுத்துறதுக்கு முடியவே முடியவில்லை. இந்த போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. முன்னாள் அரசியல்வாதிகளுடைய அக்கப்போர் ஒரு பக்கம், அதுல இப்ப சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்காவும் தாங்கள் ஒன்று சேர போறோம்னு சொல்லிடணும். ஏனென்றால் அவைகள் பார்த்தினும் எல்லாம் நெருக்கடியில வந்துட்டது, கைது செய்யப்பட போறோம், இதுக்கிடையில நாங்கள் எல்லாம் உண்டானு மக்களை கூட்டி ஏதாவது திரட்டி ஒரு போராட்டத்தை நடத்தலாமோன்ற ஒரு நோக்கம். சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்காவும் ஒருவேளை இணைந்து ஒன்றாக இணைந்துட்டினமாக இருந்தால் அடுத்ததாக இவர்கள் எல்லாம் போய் நிற்க போறது கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சனுடைய வீட்டில் தான் போய் நிற்பினோம். ஏனென்றால் அவர்களை ஒன்றாக இணைத்து நாங்கள் பயணப்படுவோம், அடுத்த வர்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவதாக இருந்தால் நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும். இல்லாட்டி இந்த 4 வருடங்கள், இன்னொரு 4 வருஷம் இருக்கு, இந்த 4 வருஷத்துக்கு இடையில நாங்கள் ஏதாவது சோக்கு பாக்கு காட்டி இந்த வழக்குகளில் தப்பி கொண்டு இருந்தாலும் அடுத்த 4-5 வருடங்களுக்கு எங்களை கொண்டு உள்ளுக்கு வச்சிருவாங்க. ஆனபடியால் அவர் நாங்கள் எல்லாரும் இணைய வேணும் என்ற நோக்கத்தோட அவர் இணைஞ்சு கொண்டிருக்கணும். இணைஞ்சு கொண்டிருக்கல இன்னும் செய்திகள் என்ன மாதிரி வருதுன்னு சொன்னால், சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த பயங்கரவாதிகள் பாதாள உலக கோஷ்டிகள் உள்ளுக்கு இருந்து கொண்டு சொன்ன தகவலின் அடிப்படையில் வெளியில இருந்து ஒரு 30-40 கை தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டது. கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டு அதுல இருந்து யார் யாரோட கதைச்சிருக்கணும், எந்தெந்த அரசியல்வாதியோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி புலனாய்வு செய்து கொண்டிருக்கிற பொழுது இப்ப பார்த்தால் சிறைச்சாலைக்குள்ளேயே நிறைய கை தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இந்த பாதாள உலக குழுவினர்கள் இரகசியமாக வைத்து அந்த தொலை தொடர்பு பரிவர்த்தனைகளை உள்ளுக்கிருந்து செய்திருக்கிறதாக ஒரு 29 கை தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்ப சமீபத்தில் 2-3 தினங்களுக்கு முன்னும் அவ்வளவு தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டு இன்னும் இருக்குமென்னு நினைக்கிறோம். அது இன்னும் கைப்பற்றப்பட்டாதான் அது இந்த கணக்கு தெரியும். இப்ப கைப்பற்றப்பட்டது 29 கை தொலைபேசிகள். அந்த கை தொலைபேசிகள் அவ்வளவத்தையும் கடந்து இப்பொழுது குற்ற புலனாய்வு துறையினரிடம் கொடுத்திருக்கணும். இனி அதை பற்றி அலசி ஆராய்ஞ்சா தான் அதிலிருந்து யார் யாரோட கதைச்சதுன்றது வெளியில வரும். மற்றது நண்பர்களே, இன்னொரு செய்தி, சமீபத்தில் பிரான்சுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் வந்து சேர்ந்திருந்த அர்ச்சுனா ராமநாதன் ஒரு அறிவித்தலை விட்டிருந்தார் தன்னுடைய முகப்புத்தகத்தில். அடுத்த வரப்போற 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரான்சிலே ஒரு ஒன்று கூடல் நடத்த போறதாகவும் அதுல தன் சில அரசியல் கருத்துக்களை கதைக்க போறார் என்று சொல்லி போட்டிருந்தார். சில வேளைகளிலே அதில் ஏதாவது கலம்பகங்கள் ஏதாவது வருமோ தெரியான்னு சொல்லியும் அச்சப்படுறதாலேயோ என்ன தெரியல சொல்லியிருந்தார். தன்னுடைய பாதுகாப்பையும் மற்ற மக்களுடைய பாதுகாப்பையும் கருதி பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னார். அதே நேரத்தில் அவருடைய யூடியூப் தளத்தில் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறார். அதில் தெருக்களை பார்த்து பார்த்து சொல்றார், எவ்வளவு நீட்டாக இருக்குது, எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இது முடியல, அங்கே ஒரு தடையும் கட்டுப்படுத்த முடியாது, குப்பை கூடிய கொண்டு வச்சா குப்பை கூடிய களவெடுத்து கொண்டு ஓடுவாங்க, இல்லை குப்பை கூடைய போட மாட்டாங்கள் எல்லாம் சொல்றார். இது ஒரு மாற்றத்துக்கு இது ஒரு அறிவுரை தான். நான் கூட நினைக்கிறேன், நான் இந்த எம்பி மேரல் மந்திரி மேரல் இங்க வந்து இதுகளை பார்வையிட்டு கொண்டு போனார்களாக இருந்தாலாவது ஓரளவுக்கு ஒரு மாற்றங்களை கொண்டு வரலாம் என்று நான் நினைக்கிறேன். அதே போல அர்ச்சுனா ராமநாதன் சொல்றதை பார்க்கல அவர் சொல்றாரு, இந்த குப்பை இல்லாமலுக்கு இவ்வளவு நீட்டா இருக்கு, மக்கள் இவ்வளவு ஒழுங்கா போய் கொண்டிருக்கணும் என்று சொல்லி சொல்றார். இதை இப்படியே ஒழுக வேணும் என்று சொல்றார். இதை அவர் கடைப்பிடிச்சால் நல்லா. சமீபத்துல கோட்டைக்கு முன்னால வாகனத்தை கொண்டு விட்டுட்டு மஞ்சள் கோட்டையில விட்டுட்டு போலீஸ்காரனோட அடம் பிடிச்சு கொண்டுவர். அதுல அதை கூட இப்ப கூட உணர்வார் நினைக்கிறோம், அப்படி செய்தது தவறு என்று சொல்லி. ஏனென்றால் நாங்கள்லாம் ஒழுக வேணும். குப்பை கூட இருந்தால் குப்பை கூடைக்கு குப்பையை கொண்டு போடணும், மஞ்சள் கோட்டை நிறுத்தக்கூடாண்டா மஞ்சள் கோட்டில் நாங்கள் நிறுத்தக்கூடாது. அப்படி 2-3 தவறுகளை அர்ச்சுனா ராமநாதன் செய்திருக்கிறார். அதுகளை சொல்ல போய் தான் எங்களுடைய எல்லாம் ஆக்கள் கொமெண்டில் எழுதுறவ இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி அவர் செய்த தவறுகளை மட்டும் சொல்றது, நல்லதுகளை மட்டும் ரெண்டா நல்லது என்று சொல்றது. இன்றைக்கு அவர் கூட்டம் ஒன்று கூட்ட போறாராம், நல்லது செய்தார் என்று சொன்னால் அடுத்த வீடியோ அவருடைய நல்ல விடயத்தை நான் வீடியோவில் போட்டுட்டு போவேன். அதைத்தான் நான் கட்ட நிச்சயமா செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை இத்துடன் முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து இணைந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாகவே இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.